ஸோ மழை அதிகமாக பெய்யுது. மழை வந்துட்டாலே இந்த தண்ணி பாம்புகள் அதிகமாக குடியிருப்பு பகுதிக்கு வந்துடும்.
சரி, நான் கிளம்பட்டா?
ரொம்ப கவனமாக இருங்க.
பாப்போனே.
நீ பாப்பா என்ன பார்த்து மாட்டோம். நீ பக்கத்துலயே உட்காந்துருக்காங்க. என்னடா தம்பி? ஆமாடா, அங்கேருந்து போன் அடிச்சாங்கடா. ஆமாடா. ஆ, இந்த எங்க செல்லே தான் கொடுத்துட்டு வந்தோம்.
யாருடா சொன்னா உனக்கு கட்டுரியான்னு?
பாருங்க
தம்பியே சொல்றியா?
ஆ,
அதை பாருங்க. தண்ணி பாம்பு மாதிரிலாம் இல்ல.
எங்கே இருக்கு?
செடிக்கு கத்தியா? செடிக்கு, அந்த செடிக்கு, அந்த செடிக்கிட்ட பாப்பா.
அந்த பின்னாடி இருக்கணே, இந்த லைட் அடிக்கிறேன் பாருங்க.
ஆ, அங்கதான்யா செவத்தொட்டி இருக்காது.
செவத்தொட்டி இருக்கு பாருங்க கீழே.
கீழேயா?
இந்தா இருக்குண்ணே.
மேல செவத்துல
ஆமாம் ஆமாம், இந்த இருக்கு. இந்த எத்தனை இது நம்ம வீடியோ பார்க்குற எவ்வளோ?
தண்ணி பாம்பு தானா?
ம், இந்த ஏரியாவில் அப்புறம் இதாண்டா அதிகமாக இருக்கும்.
சரி, நான் கூப்பிடுறேனே.
நம்ம வீடியோ நீ
இல்ல, டக்குன்னு சைடு தோலை பார்க்க அப்படிதான் இருந்தது.
இல்லை அது ஓகேடா. வீடியோ ஸ்டேட்டஸ் இதெல்லாம் எதுக்கு ரெகுலராக நாங்கள் போடுறோம்? என்ன பாம்பு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றது தானே, உங்களுக்காக தானே போடுறோம்.
பார்க்க இங்கிட்டு நான் இன்னும் உள்ள மண்டையெல்லாம் பார்க்கவே இல்லை. தோல் உடம்பு தான் பார்த்தோம்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, தப்பு கிடையாது.
ஓடிடுவேன்.
ஏன்னா மக்கள் வாயில் வர்றது எடுத்தோடனே நல்ல பாம்பு கட்டுவிரியன், அந்த ரெண்டு பேர் தான்.
இது என்ன பாம்பு?
தண்ணி பாப்போம்.
நாங்கள் ஏரியாவே கணிச்சு வச்சிருவோம். இந்த ஏரியா வந்தால் இவன் தான் இருப்பேன். நாங்கள்
அந்த வெள்ளை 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 வெள்ளையா கட்ட கட்டமா இருக்குல்ல, இந்த வெள்ளை தெரியலையா? ரெண்டு அவ்வளோ இது.
ஆ, விஷம்.
அவ்வளோதான். வெயில் அடித்தா ஈரப்பதமான இடத்துக்கு வந்துடுவாங்க. இப்போ மழை பெஞ்சு குளிருதும். இப்போ நீ இந்த மாதிரி சிமெண்ட்டு தர கனகனப்பான இடத்த தேடி வந்துடுவாங்க. அது இந்த தண்ணி பாம்பு அதிகமாக வரும்.
வெள்ளை வெள்ளையா வீடு இருக்குல்ல, தண்ணி பாம்பு இருக்காங்க. வெள்ளை வெள்ளை.
சரிக்கா, என்ன பாம்புக்கா பேர் மாற்றிடுவோம் சொல்லுவாங்க.
பாபு, இவங்க தான் எனக்கு பாம்பே தெரியல தெரியல.
நான் நீங்க பார்த்த மாதிரி அந்த புல்லு புள்ளையே தான் நாங்க பார்த்து கிடக்கோம். அந்த புல்லு தெரியல.
ஆ ம், ஆக்சுவலாக
இவ்வளவு நேரம் உட்காந்துருக்காது.
வேலைக்கு போயிட்டு வந்தனே.
இந்த கலரில் வராது கட்டுவிரியானு. லவாப்பழ கலரு, தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் இருக்கும், மேலே ஒயிட் கலர் கோடு வரும், அது கட்டுவிரியானு.
இல்ல
இந்த பாம்பு நல்ல பாம்பு மாதிரியே நிற்கும். அதனால அதை பார்த்துட்டு இப்போ இது மூவிங் ஆச்சுன்னா நல்ல பாம்பு மாதிரி தான் எந்திரிச்சு போகும், இப்படி தலையை தூக்கிட்டு. அதனால நல்ல பாம்புன்னு நினச்சிருவீங்க நீங்கள்.
சரி, இல்ல இல்ல அப்படி இல்ல. இது காரப்பாம்புனா ஆளை கண்டாலே ஓடிரும்.
ஆ ஆ ஆ
இது ஓடவே இல்லையே.
இல்லை, இவன் அதை தான் சொல்கிறேன், நல்ல பாம்பு இதில் வறுமையா விஷம் மட்டும்தான் கிடையாது.
அவ்வளவுதான்.
இவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் நிற்பாங்க தைரியமா. இப்படி இதே இடத்துல தான் கிடந்துச்சா? எப்படி பாம்பை பார்த்தீங்க? எப்படி இங்கிட்ட ஏதாவது ஆ ஆ ஆ
இல்ல, நான் உங்களை பார்த்தாங்க. நான் வேலைக்கு போயிட்டு வந்துக்கிருந்தேன்.
நானே வண்டியை எப்பயுமே அந்த
ம்
தம்பி பாம்பு இருக்குடா, யாராச்சும்
ஓரத்துல தான் நிப்பாட்டினேன்.
ம் ம் ம்
இந்த புல்லுல அப்பதான் புல்லு மேல அப்படியே ஏறி அந்த பைப்புல அப்படியே மண்டையை வச்சுச்சா அந்த
கூப்பிடுறான்னாங்க. உங்களுக்கு
ம் ம் பார்த்துட்டீங்க.
லைட் வெளிச்சத்துல பாத்துட்டேன்.
ம்.
வாய் இங்கிட்டு இருக்கு.
அக்கா, 90 ரூபா.
லட்சுமி, லட்சுமி, அடியே போகுதுடா. தினமே போகுது. நம்மள காசு வச்சுக்கிறாங்க யாராவது வந்தாதான்டா. ஆமா, நான் திருப்பதியில் போனா பெரியார் போய் பாருங்க.
நான் தான், பயப்படாத. அமைதியா இருங்க. நிமிஷம்
தம்பி பாம்பு
பார்த்துக்கிட்டியா? கலரு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டியாடா?
பாம்பு நம்ம வீட்டுக்கிட்ட அந்த அண்ணன் வந்து பிடிக்கிறாங்கடா. அவங்க கையில பிடிக்கிறாங்கடா.
ஓகேவா?
ஆமாடா.
இந்த சின்ன சின்ன கருப்பு கட்டம் வருதுல, இந்த கருப்பு கட்டம் வந்துட்டாலே இதுதான்.
ம், ஆமாண்ணே.
இதே இதில் ஓவல் ஷேப்பில் வரும், அது இருந்தால்
ஆ, பெரிய பாம்புடா. தண்ணி பாம்பையா?
ம்.
கண்ணாடி விரியன் பாம்பு.
ம்.
ஆ சரிப்பா.
இப்போ இது மூவ் ஆச்சு வெறுங்க, மூவ் ஆகும். மூவ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சத்தம் வரும். மூவ் ஆச்சுன்னா நல்ல பாம்பு மாதிரி போகும்.
இது
எந்திரிச்சு
ஒரு நாள் அடி துவைச்சு விடணுமா?
விட்டுட்டாங்கடி.
ஒரு நாயை ஒரு நாள் வீட்டுக்கிட்ட அது ஒரு நாய் யானையும் குலைக்கும்.
அங்கே போயிடாங்க.
அமைதியா இருங்க, அமைதியா.
ஒரு தோலை துவைப்பாரு. அதோட ஒரு நாய் வாழ்நாள்ல யானையை குலைக்குது. அந்த வீட்டுக்காரன் பார்த்தோம் வாழா கட்டிச்சாரு.
வா வா வாயா வாயா, நாய் சும்மா தொலைக்கிறியா? வாயா வா, போவோம் வா. பயப்படுறாங்க உன்னை பார்த்துட்டு வா, கிளம்பா, பயப்படாத போ.
ஓடிச்சுடி.
இந்த.
இதாங்கடா.
போது அறுவாறு வந்துட்டு போயிட்டாமா. நான் அவனை வேற வந்து ஃபுல்லாத்தையும் வெட்டி விட்டு போடா அப்படின்னு எரிச்ச மரம்.